இன்னைக்கு டீ குடிச்சிட்டியா?
ஆ கொடுத்துட்டேன் மாமா, இப்போ தான் குடிச்சிட்டு எப்படி எவ்வளோ நேரம் ரூம்லேயே இருக்கிறதுன்னு புலம்பிட்டு இருக்கா.
<laughs> இன்னும் ரெண்டே நாள் தானே. சரி சரி, நான் எதுக்கு ஒன்று கூப்பிட்டேன்னா, நான் கொஞ்சம் காசு கொடுக்குறேன். உங்கள் அண்ணாவே எல்லாத்தையும் செலவு பண்ணால் நல்லா இருக்காதுல்ல லக்ஷ்மி, கொஞ்சம் நீயும் வாங்கிடு.
நானும் அதாங்க நினச்சேன், சீரு பொருள் மட்டும் அவங்க வாங்கினா போதும், மீதி ஏதாச்சும் வாங்குறதா இருந்தால் நாமளும் கொஞ்சம் காசு எடுத்துகிட்டு போய் வாங்கிடலான்னு தான் நினச்சேன். அவங்க ஏதோ தங்கமும் பட்டும் எடுக்கிறேன்னு சொன்னாங்க, எப்படியும் தட்டு வரிசை கொஞ்சம் எடுப்பாங்க, மீதி பொருளெல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன் மாமா.
ஆ சரி லக்ஷ்மி, பார்த்துக்கோ நீ சரியா. ரொம்ப அதிக விலையிலலாம் பட்டு எடுக்காத, பார்த்து கம்மியாக எடுத்துட்டு வா. அப்புறம் தங்கமும் நிறைய பவுன்லாம் எடுத்தாங்கன்னா வேணான்னு சொல்லிடு சரியா. நம்ம பிள்ளைக்கு சரண்யாக்கு எவ்வளோ செஞ்சாங்களோ அதே அளவு போதும் சந்தியாக்கும். அதை விட அதிகமாகலாம் செய்ய வேண்டாம். அவங்க செஞ்சாங்கன்னா வேண்டான்னு சொல்லிடு.
ஏங்க அதெல்லாம் தாய் மாமா சீர் இல்லைங்க, அவங்க எவ்வளோ கொடுக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க அவ்வளோதானங்க தருவாங்க. நாம் இது போயெல்லாம் என்ன சொல்ல முடியும், ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க.
இல்லை லக்ஷ்மி, ஒரு வார்த்தை நீ சொல்லி பாரு, அதுக்கப்புறம் கேட்கலன்னா அவங்க விருப்பம் விட்டுரு.
எப்படியும் துணி கடைக்கு போனாங்கன்னா அண்ணன் வீட்டார் வந்து சந்தியாக்கு மட்டும்தானங்க ட்ரெஸ் எடுப்பாங்க. எப்படியும் இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம வீட்டில் எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். என்கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்து அனுப்புங்க, நான் எல்லாருக்கும் ஒரு விலையில பார்த்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்றேன்.
ஆ அதுக்கெல்லாம் இல்ல, காசு எடுத்து வச்சிருக்கேன் லக்ஷ்மி. இந்தா, இதில் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வச்சிருக்கேன், போதும்னு நினைக்கிறேன். ட்ரெஸ்ஸு மட்டும் தானே எடுக்கணும், இதுக்குள்ளே எடுத்துட்டு வந்துருவியா?
பதினஞ்சாயிரம் இருக்குல்ல மாமா, போதும் போதும், எல்லாருக்கும் கம்மி விலையிலே எடுத்துகிட்டு வரலாம். என்ன மாமா எல்லாருக்கும் ஒரு ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு மாமா. அப்புறம் நான் ராதிகாக்கும் ராதிகா வீட்டுக்காரரும் பையனுக்கும் கூட ஒரு செட் எடுத்துடட்டுமா? எனக்கு அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னு தோணுது.
<laughs> சரி, அப்போ இன்னொரு அஞ்சாயிரம் ரூபாய் சேர்த்தி கொடுக்குறேன்.
ஆ சரிங்க மாமா.
சரி போய் பாரு, எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களா? டிஃபன்லாம் ரெடி பண்ணியாச்சு தானே?
ஆ டிஃபன்லாம் ரெடி மாமா, எல்லோரும் சாப்பிட்டு கிளம்புறது தான். எல்லோரும் அவங்கவுங்க ரூமில் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வரேன்னு போயிருக்காங்க. இட்லி ஊற்றி சட்னி சாம்பார் பண்ணியிருக்கேன் மாமா, போதும்ல, அது மட்டும் சாப்பிட்டு கிளம்புறோம்.
ஆ சரிம்மா. யார் யார் கிளம்புறீங்க?
மாமா பிள்ளைங்களெல்லாம் யாரையுமே கூப்பிட்டு போகல, அவங்களாம் சந்தியா கூட இருக்கட்டும். அத்தையும் அம்மாவும் வரலன்னு சொல்லிட்டாங்க. நான், அனு, வசந்தி, அப்புறம் அண்ணி, அண்ணா, இவ்வளோதான் அங்கே போயிட்டு வரோம்.
சரி சரி, அப்போ எல்லாருமே எல்லாத்துக்கும் பார்த்து எடுத்துட்டு வந்துருங்க.
ஏங்க நம்ம பிள்ளைக்கு எது நகை எது நம்ம எடுக்கலாமா வேண்டாமா?
லட்சுமி, இப்போ வேண்டாம்மா, கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது பார்த்துக்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஆகட்டும், பிள்ளைக்கு எடுத்து வச்சிடலாம்.
ஓ அப்படி சொல்கிறீங்களோ மாமா? சரி மாமா, சரி நானும் போய் கிளம்பி வரேன்.
ஆ போ, காசு பத்திரம். அப்புறம் வசந்திக்கும் அனுக்கும் அவங்க பிடிச்ச மாதிரி புடவை எடுத்து கொடு. காசெல்லாம் கஞ்சத்தனம் பார்த்துக்கிட்டு கம்மியாக எடுக்காத சரியா? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடு.
சரி மாமா, நான் என்னைக்காச்சும் அவங்களுக்கு அப்படி எடுத்திருக்கேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி புடவையாகவே பார்த்து எடுத்து கொடுக்குறேன்.
ஏக்கா என்னக்கா மதினி இவ்வளோ பெரிய கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க? அதான் வசந்தி எனக்கும் ஒன்றும் புரியல. இவங்க கடை பேரை சொல்லி போன்னு சொன்ன உடனே அர்ஜுன் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டான். நம்மக்கிட்ட இவங்க எதுவுமே கேட்கலையே, இந்த கடைக்கு போன்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. எவ்வளோ பெரிய கடையாக இருக்கே. என்ன அங்கே ரெண்டு பேரும் ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க? இல்லை நீ கடை இவ்வளோ பெருசாக இருக்கேன்னு பார்த்துட்டு இருந்தோம். எதுக்கு நீ இந்த கடைக்கு, வேறு ஏதாவது கடைக்கு போகலாமே. எனக்கு இந்த கடையில் தான் லட்சுமி வாங்கணும், வா போகலாம். ஆ அப்புறம் உங்கள் இஷ்டம் அண்ணி. அர்ஜுன் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்லப்பா, அவங்க எல்லாம் கலந்துக்கிட்டு உன்னை மட்டும் கூட அனுப்பி விட்டுட்டாங்க.
இல்லைக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்கள் கூட இருந்து எல்லாம் பார்க்குறேன், வாங்க.
ம் சரிப்பா.
அக்கா, உங்களுக்கு எந்த ட்ரெஸ்ஸு பார்க்கணும்?
தம்பி பட்டு புடவெல்லாம் பார்க்கணும்ப்பா, எங்கே போகணும்?
ஓ அப்படியா, செகண்ட் ஃப்ளோர் போங்கக்கா. இதோ லிஃப்ட் இருக்குது, லிஃப்ட்டில் போயிடுங்க.
ஆ சரிப்பா தம்பி.
அக்கா, என்னக்கா ட்ரெஸ் பார்க்குறீங்க சொல்லுங்கக்கா.
தம்பி சடங்குக்கு பட்டு எடுக்கணும் பாரு, அதனால ஒரு பத்தாயிரம் ரூபாய் ரேஞ்சில் ஒரு பட்டு புடவைங்க எடுத்து போடுப்பா. அண்ணி என்ன லட்சுமி, என்ன அண்ணி சொல்கிறீங்க? பத்தாயிரம் ரூபாயில் பட்டு பார்க்க சொல்கிறீங்க? அவள் சடங்கு தானே அண்ணி, அதுக்கு எதுக்கு பத்தாயிரம் ரூபாயில் பட்டு பார்க்குறீங்க? ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரத்தில் பாருங்க அண்ணி போதும். நீ சும்மா இரு லட்சுமி, என் மருமகளுக்கு நான் எந்த ரேஞ்சில் எடுத்து கொடுக்கணும்ல நீ சொல்லக்கூடாது. அவளுக்கு என்னெல்லாம் வேணுமோ நான் தான் எடுப்பேன். உன்னை ஜஸ்ட்டு செலக்ட் பண்ண மட்டும்தான் கூப்பிட்டேன், சரியா? நீ சும்மா இரு. அண்ணி இருந்தாலும் சும்மா இரு லட்சுமி.
அக்கா, இதிலெல்லாம் சாஃப்ட் சில்கில் பட்டு வர மாதிரி நியூ டிசைன்ஸ்க்கா. இந்த ரேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வருது. இருந்தாலும் பத்தாயிரத்தி நூறு இந்த மாதிரி ரேஞ்சிலே இருக்குக்கா. சூப்பர் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து மோஸ்ட்டாக இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. இதில் எதுவும் உங்களுக்கு எதோ பிடிச்சிருக்கா பாருங்கக்கா, இல்லைன்னா நான் வேறு எடுத்து காட்டுறேன்.
ஓ அப்படியா தம்பி. அனு நீ பாருமா, அவளுக்கு எது நல்லா இருக்குமான்னு பாரு, இல்லைன்னா வேறு ஏதாச்சும் பார்க்க சொல்லலாம். ஓ இதில் செப்ரேட்டாக பார்டர் கலர் இல்லையோ? பார்டர் கலரும் வந்து சாரீ கலரும் ஒன்றே இல்லை. இதில் செப்ரேட்டாக பார்டர் கலர் வேறு இருக்க மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கா?
ஆ இருக்குது மேடம்.
அது கொஞ்சம் காட்டுங்களேன்.
இது அப்போ எடுத்து வச்சிட்டுமா?
இல்லை இல்லை, இது அந்த பக்கம் சைடில் வச்சுட்டு அந்த கலெக்ஷன்ஸும் காட்டுங்க, எது நல்லாயிருக்கோ நாங்கள் பார்த்து எடுத்துக்கிறோம்.
மேடம், இந்த புடவை பாருங்கள். நீங்கள் கேட்ட அதே சாரீ மாடலில் பார்டர் மட்டும் ப்ளூ கலர் வந்த மாதிரி இருக்குது. இதில் செலக்டட் கலர்ஸ் தான் இருக்குது மேடம். க்ரீன் வித் ப்ளூ, அப்புறம் ஒன்று வந்து ரெட்டு வித் எல்லோ. இந்த ரெண்டே மாடல் தான் மேம் வந்திருக்கு.
ஓ அப்படியா, இந்த புடவை ரொம்ப அழகாக இருக்கே, சந்தியாக்கு கட்டினா அழகாக இருக்கும். அண்ணி இது பாருங்க அண்ணி, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு. ஆமாம் அனு, எனக்கு அவர் கொண்டு வரப்போவே எனக்கு இந்த புடவை பிடிச்சிருந்துச்சு. ஆனால் சந்தியாவோட டேஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியலல்ல, அதனால தான் நான் எதுவும் சொல்லாமல் இருந்தேன். அவளுக்கு க்ரீன் கலர்னா கட்டுவாளா, ஒன்றும் பிரச்சனை இல்லையோ? நீங்கள் வேற அண்ணி, அவளுக்கு க்ரீன் தான் ஃபேவரட் கலரே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் கட்டுவா. ஓ அப்படியா, சரி சரி. தம்பி இதே பேக் பண்ணிடுப்பா. இது எவ்வளோப்பா அமௌண்ட் வருது?
மேடம், இது பதினோராயிரத்தி ஐநூறுரூபா வருது.
ஓ சரிப்பா, பரவாயில்ல பரவாயில்ல, இதையே பேக் பண்ணி பில்லிங்க்கு அனுப்பிடுங்க. அப்புறம் அந்த டிசைனர் சாரீ செக்ஷன்லாம் எங்கே இருக்குது?
மேடம், அது தேர்ட் ஃப்ளோர் மேடம்.
சரிப்பா, வாங்க எல்லாரும் மேலே போகலாம்.
சொல்லுங்கள் மேடம்.
டிசைனர் சாரீஸ் இருந்தால் கொஞ்சம் காட்டுப்பா.
என்ன ரேஞ்சில் மேடம்?
ஒரு ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சில் காட்டுப்பா.
Okay madam.
Lakshmi, designer sarees ஒரு நாலு எடுத்துக்கலாம். அப்புறம் அத்தைக்கும் அம்மாக்கும் கீழே எடுத்துட்டோம்ல, அதை பில் போட சொல்லியிருக்கோம். அவ்வளோதானே? வேறு எங்கேயாச்சும் போகணுமா? யாருக்கு அண்ணி டிசைனர் சாரீஸு? உங்களுக்கா எடுக்கிறீங்க? <laughs> எனக்கு இல்லைம்மா, உங்கள் நாலு பேருக்கு தான் எடுக்கிறேன். என்ன அண்ணி சொல்கிறீங்க? எங்களுக்கு எதுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? நான் காசு கொண்டு வந்திருக்கேன் அண்ணி, நானே எடுத்துக்கிறேன். வசந்திக்கும் அனுக்கும் நானே எடுக்கிறேன் அண்ணி, நீங்கள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஆமாம் அண்ணி, இப்போ எங்களுக்கு எதுக்கு புடவை? பிள்ளைக்கு தானே ஃபங்க்ஷனு, நாங்கள் இருக்கிற புடவையே கூட கட்டிப்போம். ஆனால் அதை கேட்காம அக்கா தான் காசு கொண்டு வந்து எடுத்து தரேன்னு சொல்கிறாங்க. இதில் நீங்கள் வேறு இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அண்ணி, வாங்க கிளம்பலாம். நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க, நீங்கள் இங்கே இருங்க, நான் மட்டும் போயிட்டு வரேன். என்னக்கா அண்ணி இப்படி பண்ணிகிட்ருக்காங்க? எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாங்க்கா. நாம் சொல்கிறது எங்கானும் கேட்குறாங்க. சரி இரு பார்ப்போம். போகலாமா? வாங்க, பில் பே பண்ணிவிட்டு நகை கடைக்கு வேற போகணும். ஆ சரி அண்ணி.
மேடம் என்ன பார்க்கணும்?
ஒரு பத்து பவுனுக்கு நெக்லஸ் ஒன்று பார்க்கணும்ப்பா தம்பி. எங்கே? இங்கே தானே, கொஞ்சம் எடுத்து காட்ட சொல்லுங்கள்.
எந்த மாதிரி மாடல் மேடம்?
ஒரு அஞ்சு பவுனுக்கு சோக்கர் மாடல்லையும் அஞ்சு பவுனுக்கு நார்மல் மாடல்லையும் காட்ட சொல்லுங்கள்.
ஆ okay madam.
அண்ணி என்ன அண்ணி பண்ணிகிட்ருக்கீங்க? பத்து பவுனு பார்த்துட்ருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அண்ணி, கம்மியாக ஒரு ஒரு பவுன் ரெண்டு பவுன் எடுங்க அண்ணி, போதும். இங்கே பாரு லட்சுமி, நான் உன்னை செலக்ட் பண்ண மட்டும்தான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொன்னேன். நீ வந்து இதில் எதுலேயுமே தலையிடக்கூடாது, அது ஏன் இஷ்டம். நீ அமைதியாக வாய் மூடிட்டுரு. பரவாயில்லையே லட்சுமி அக்கா, அவங்க அண்ணி எவ்வளோ நல்லா பண்ணுறாங்க. ம் நமக்கு தான் அண்ணன் தம்பின்னு யாரும் இல்லை. என்ன பண்ணுறது, நம்ம பிள்ளைக்கு வயசுக்கு வந்தானா தாய் மாமன் சீரெல்லாம் யார் பண்ணுவாங்கன்னு தெரியல. ம் நம்ம புள்ள தலையில் என்ன எழுதியிருக்கோ அதானே நடக்கும். ஏங்க நாமளும் இங்கேயே எடுத்துடலாமா?
ஆ சரி, அவங்க மூணு பேரும் அதை செலக்ட் பண்ணட்டும். நீ வா, நம்ம அந்த பக்கம் போய் பிரேஸ்லெட்டும் மோதிரமும் பார்த்துட்டு வருவோம்.
ஆ சரிங்க, அக்கா கிட்ட மட்டும் சொல்லிட்டு வரேன்.
ஏ விஷயம் சொன்னீன்னா அவங்க வேணான்னு சொல்லுவாங்கடி.
அது போய் நான் எப்படி சொல்லுவேன்? நான் சும்மா அங்கே எல்லாம் மாடல் பார்க்குறேன்னு மட்டும் சொல்லிட்டு வரேன், சரியா? அக்கா நான் அந்த பக்கம் பிரேஸ்லெட்டும் ரிங்ஸ் எல்லாம் இருக்குது, நான் போய் அதை பார்த்துட்டு இருக்கட்டுமா அக்கா? ஆ சரி அனு, நீ போய் பாரு, நாங்கள் இது வாங்கிக்கிறோம். அக்கா நான் ஒரு ரெண்டு பவுனு பிள்ளைக்கு எடுக்கலான்னு சொல்லிட்டு காசு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்க்கா. அவர் கொடுத்து அனுப்புனாரு. என்னக்கா வாங்குறது பிள்ளைக்கு? நீங்களே ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், அது மாதிரியே வாங்கிக்கலாம். என்ன வசந்தி நீ இப்படி பண்ணிகிட்ருக்க? நம்ம புள்ள தானே, நம்ம பிள்ளைக்கு தனித்தனியாக செஞ்சால் நல்லாவா இருக்கும்? நீ எதுக்கு தனியாலாம் செய்யணும்னு நினைக்கிற? அக்கா அவ என் புள்ளக்கா, என் பிள்ளைக்கு நானும் தனியாக ஏதாச்சும் எடுக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? நான் அதனால தான் அவரே என்கிட்ட கொடுத்து அனுப்புனாருக்கா. அவருக்கு அவ்வளோ ஆசை, சித்தப்பாவாக அவர் செய்யணும்னு ரொம்ப ஆசைப்படுறாருக்கா. அவர் ஆசை நான் ஏன் கெடுக்கணும்? அதனால தான் ரெண்டு பவுனுக்கு காசு கொடுத்து விட்டாருக்கா. என்ன வாங்கலாம்? செயின் வாங்கிட்டுமா?
விடு லட்சுமி, அவங்க அவங்க பிள்ளைக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க, நீ எதுக்கு அதெல்லாம் வேண்டான்னு சொல்கிற? அவங்க அவங்க செய்யணும்னு நினைக்கிறவங்கள யாரையும் வேண்டான்னு சொல்லாத லட்சுமி. நீயும் எப்படி இருந்தாலும் அவள் பிள்ளைக்குன்னு வரப்ப நீ செய்யாமையா விட்டுருவ சொல்லு. அது எப்படி அண்ணி, பூ மாதிரி ஆகட்டும் பூஜா ஆகட்டும் எல்லாம் என் பிள்ளைங்க தான், அவங்களுக்கு நான் போய் செய்யாமல் எப்படி? அப்புறம் நீ மட்டும் செய்கிறேன்னு இப்போ தனித்தனியாக சொல்கிற, அப்படி தானே அவளுக்கும் இருக்கட்டும், அவளும் பார்க்கட்டும். வசந்தி, நீ இல்லைன்னா ரெண்டு பவுன் கெடுக்கிறியாமா? செயினும் பெண்டன்ட்டும் சேர்த்து எடுத்துரு. அவள் எங்கேயாச்சும் வெளியே போகிறப்ப அழகாக கழுத்தோட போட்டுப்பாள்ல, சுடிதாருக்கெல்லாம் போட்டால் அழகாக இருக்கும். அப்படியா மதினி, நீங்களே எனக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்களா? அவ்வளோதானே, இதில் என்னம்மா இருக்குது? நம்ம ஃபஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போய் அதையும் எடுத்துகிட்டு நம்ம கிளம்புவோம்.
அந்த மாடல் அழகா இருக்குல்ல? ம், எப்படியோ அதையே செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டோம்.
<laughs> ஆமாங்க, ஆனால் அக்கா கிட்ட சொல்லிடலாமாங்க? சொல்லாமல் இருந்தால் திட்டுவாங்களோ? அக்கா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். பார்த்துட்டிங்களாம்மா? நாங்களும் இங்கே பாரு எல்லாத்தையும் எடுத்து அங்கே விலைக்கு அனுப்பிட்டோம். நீங்கள் என்னடா இன்னும் வரலையேன்னு பார்த்தோம். என்ன பார்த்துட்டு இருந்தீங்க? அக்கா, நான் சந்தியாவுக்கு பிரேஸ்லெட்டும் மோதிரமும் எடுத்திருக்கேங்க்கா. ஒரு ரெண்டு பவுன் வரும், ரெண்டு சேர்த்தி. என்னடி எல்லாரும் இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க? பிள்ளைக்கு தனியாக எதுக்கு இவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன தனித்தனியான குடும்பமாக என்ன? இவ என்னன்னா ரெண்டு பவுனுக்கு செயினும் டாலரும் வாங்குறா, நீ என்னன்னா பிரேஸ்லெட்டையும் மோதிரத்தையும் வாங்கி வச்சிருக்க. எல்லாம் பிள்ளைங்க எதுக்குடி இவ்வளோ வாங்கிட்டு இருக்கீங்க? அக்கா ஏன்க்கா இவ்வளோ கோவப்படுறீங்க? எனக்கு என் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசையாக இருந்தது, அதனால தான் நான் வாங்கினேன். நீங்கள் ஒன்றும் வேணான்லாம் சொல்லக்கூடாதுக்கா, நான் வாங்கி தருவேன். நான் பில்லுக்கு அனுப்பிட்டேன், நானே காசு கொடுத்துக்கிறேன். அனு
கோவப்படாதீங்க அண்ணி, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்குறோம். நீங்கள் சும்மா இருங்க அண்ணி. என் த என் அண்ணன் பொண்ணுக்கு எனக்கு செய்யணும்னு ஆசை இருக்காதா?
இல்லைப்பா அர்ஜுன், எல்லாரும் என் பிள்ளைக்காக இவ்வளோ வாங்கி தரீங்களே, எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷத்தில் அழுக வருதுப்பா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலப்போ.
என்ன நீ இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னதான் இருந்தாலும் சந்தியாவும் என் புள்ள தான் அண்ணி. அவளுக்கு நான் செய்யறதுக்கு எதுக்கு யோசிக்கணும் நீங்களே சொல்லுங்க. என்னால் சரண்யாக்கு தான் எதுவுமே வாங்கி தர முடியல. ஏன்னா அப்போ என்கிட்ட காசே அவ்வளோவா இல்லை. ஏன்னா அப்போ தானே நீ வேலைக்கு போய் ரெண்டு வருஷம் தான் ஆச்சு, சுத்தமாக சேவிங்ஸ் இல்லை. ஆனால் இப்போ நான் காசு கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்தேன். அதனால இப்போ அனுவும் கொஞ்சம் காசு கொடுத்தா அண்ணி, ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டு தான் வாங்கியிருக்கோம். நீங்கள் அதெல்லாம் எதுவும் நினைக்கக்கூடாது. எங்கள் பிள்ளைக்கு நாங்கள் செய்கிறோம், நீங்கள் அதில் எதுவுமே சொல்லாதீங்க.
ஏய், வீட்டுக்கு போய் முதல்ல உங்கள் குடும்பத்தை சுற்றி போடணும்டி. எல்லாரும் எவ்வளோ பாசமாக அன்பாக இருக்கீங்க. முதல்ல என் கண்ணே பட்டுருச்சு போங்க. நானே போய் முதல்ல இன்னைக்கு நைட்டு சுற்றி போட்டுறேன். சரி சரி வாங்க எல்லாரும் கிளம்புவோம். இப்போவே டைம் ஆயிடுச்சு. எப்படியும் நாளைக்கும் நாளா நாளைக்கு ஃபங்க்ஷன் வேறு, அதனால் நாளைக்கு ஃபுல்லாக நமக்கு வேலை நிறைய இருக்கும். சந்தியாக்கு பியூட்டி பார்லருக்கு சொல்லியிருக்கியானு? ஆ நான் சொல்லிட்டேன் அண்ணி, அவங்க நாளைக்கு மத்தியானமே வர சொல்லியிருக்கேன். ஏன்னா சாரியும் ஃப்ளீட்ஸ் எடுத்து நம்ம ரெடியாக வச்சுருவோம். அப்புறம் அவளுக்கு ப்ளவுஸ்க்கும் வந்து இன்றைக்கி நைட்டே கொடுத்துட்டோம்னா நாளைக்கு காலையிலே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நான் சொல்லி வச்சுருக்கேன் அண்ணி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் ரெகுலராக கொடுக்குற அக்கா கிட்ட தான் சொல்லியிருக்கேன், அதனால அவங்க நல்லாவே செஞ்சு கொடுத்துருவாங்க. நாளைக்கு வந்து ஈவினிங் வந்து கோன் வச்சு நம்ம எல்லாம் முடிச்சுக்கலாம் அண்ணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரி மானு, அப்போ எல்லா ஏற்பாடும் ரெடியாக தான் இருக்குது. ம் சரி பார்த்துக்கலாம், கிளம்பலாமா? <laughs>
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye Friends.
Bye friends.